திமுக பொருளாளர் duraimurugan ஐ கண்டித்து வேலூர் காட்பாடியில் உள்ள அவரது இல்லத்தை தேமுதிகவினர் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் தகவல்களை நம்முடைய செய்தியாளர் வெங்கடேசன் கேட்கலாம். வெங்கடேசன், தற்போது தேமுதிகவினர் எதற்காக இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க? அங்க இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன?
தேவப்பிரியன், அதாவது காட்பாடி காந்தி நகர் பகுதியில் duraimurugan, திமுக பொருளாளர் duraimuruganuடைய வீடு அமைந்துள்ளது. இங்கு இரண்டு நாட்களுக்கு முன்னர் தேமுதிக அமைப்பாளர் சுதீஷ் பேச்சுவார்த்தை செய்ததாக அனைத்து ஊடகங்களிலும் ஒளிபரப்பானது. இது குறித்து திமுக பொருளாளர் duraimurugan தேமுதிகவினரை அலட்சியமாக அவமானத்தில் பேசியதாக கூறி தேமுதிகவினர் 50க்கும் மேற்பட்டோர் காந்தி நகர் duraimurugan வீடு அருகே காட்பாடி சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் 50க்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். போலீசார் வந்து அப்புறப்படுத்த முற்பட்ட போது சில தொண்டர்களை அடித்ததாக கூறப்படுகிறது. இதில் ஒருவருக்கு காயம் ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து தேமுதிகவினர் அதிக அளவில் வந்த வண்ணம் இருந்தனர். தொடர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதை அறிந்த திமுகவினரும் சுமார் 20க்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் இறங்கினர். இதனால் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து போலீசார் குவிக்கப்பட்டு அனைவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். தேவப்பிரியன்.
duraimurugan வீட்டை முற்றுகையிட்டு வரக்கூடிய தேமுதிகவினரை காவல்துறையினர் தற்போது கட்டுப்படுத்தி வருகிறார்கள். இது தொடர்பான நேரலை விவரங்களை கொடுத்தீங்க. உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி வெங்கடேசன்.